கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த 2024வது ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் நாள் காலை வேளையிலே ஆண்டவர் சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆன்லைன் மூலமாய் காலையிலே இணைந்திருக்கிற அன்பு தேவ பிள்ளைகளை இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஒரு மாதத்தை காண்பதும் கிருபை, அந்த மாதத்தை கடப்பதும் கிருபை. கடந்த மாதத்தின் 31 நாட்களை கர்த்தர் கிருபையாய் காண பண்ணினார், கடக்க பண்ணினார். ஆமென். வாழ்க்கை பயணிக்கிற பாதைகளில் வித்தியாசம் உண்டு. எல்லா நாளும் மகிழ்ச்சியாய் களி கூறுகிற நாளை இல்லாமல் இருக்கலாம். ஆனாலும் கிருபை அந்த நாளை காணவும் பண்ணினது, அந்த நாளை கடக்கவும் பண்ணினது. அது போலவே இந்த மாதத்திலும் கர்த்தர் கிருபையாய் காண பண்ணி இருக்கிறார். கிருபையாய் இந்த மாதத்தையும் கர்த்தர் கடக்க பண்ணுவாராக. கர்த்தருடைய கிருபை உங்கள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்வதாக. கடந்த 2 நாட்களுக்கு முன்பதாக பரிசுத்த ஆவியானவர் காண்பித்து தந்த ஒரு வார்த்தையை தான் இந்த மாதத்தை நாம் வாக்குத்தத்தமாய் எடுத்து செபிக்க போகிறோம். நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகம் அதனுடைய 1வது அதிகாரம், பழைய ஏற்பாட்டிலே 1081வது பக்கம். நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகம் அதனுடைய 1வது அதிகாரம், 1வது அதிகாரத்தின் 12வது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்கிறேன். உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன், இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன். யூதாவே, உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன். என் ஜனமே, உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன். இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். உன்னை நான் சிறுமைப்படுத்தாதிருப்பேன் என்று சொல்லும் போது பலன். ஆனா ஆண்டவரே, நீங்க தான் என்னை சிறுமைப்படுத்தினீங்கன்னு நினைக்கும் போதுதான் ஹல்லேலூயா, உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன், இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். சிறுமை என்ற வார்த்தை அஃப்ளிக்ஷன், இதுக்கு பல அர்த்தங்கள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் ஒடுக்கப்படுகிறது. சங்கீதம் 66 சங்கீதக்காரன் சொல்லுகிறான், எங்க இடுப்பு மேல பாரத்தை ஏற்றினீங்க, மனுஷரை எங்கள் தலையின் மேல ஏறி போக பண்ணினீங்க. தாழ்த்தப்படுதல், ஒரு நிலையிலிருந்து கீழே இறக்குவது.
இன்னொருத்தங்க கையில ஒப்பு கொடுக்கிறது, இன்னொருத்தங்க ஹேண்டில் பண்ணுவாங்க நம்மளை, இன்னொருத்தங்க, அதெல்லாம் ரொம்ப வேதனையான காரியம். சில காரியத்தை தேவன் அனுமதிக்கிறார். அவருடைய நோக்கம் என்று ஒன்று இருக்கிறது. ஆண்டவர் சக்சஸ்ஃபுல்லா நடத்துகிறவர் மாத்திரமல்ல, பர்பஸ்ஃபுல்லாவும் நடத்துகிறவர். ஹல்லேலூயா, ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எப்படியாவது இவனுக்கு ஜெயம் அப்படி இல்லை, ஜெயம் அப்படி இல்லை. நம்ம எல்லாருமே சக்சஸை தான் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். அவர் பர்பஸை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறார். ஒரு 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 தேவ பிள்ளையினுடைய வாழ்க்கையின் சக்சஸே அந்த வாழ்க்கை பர்பஸ் ஆகும்போது தான் இது யூஸ் ஆகுது, ரைட். அதனாலதான் என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, என் வழிகள் உங்கள் வழிகளும் அல்ல. பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமா இருக்குதோ, உண்மையில எவ்வளவு உயரம் நம்ம பார்க்கும்போது தெரியுதுல்ல. அப்ப நம்ம கணக்கு ஒரு கணக்கிடும், இவ்வளவு உயரத்துல இருக்குன்னு. ஆனா கீழே இருந்து பார்க்கும்போது எவ்வளவு உயரமா தெரியுதோ, பிளைட்ல இருந்து பார்க்கும்போது அவ்வளவு உயரமா தெரியும். அப்ப நம்ம பார்க்கிறது கிடையாது உயரம் என்பது. இந்த பூமிக்கு வான உயரம் என்பது நம்ம கண்ணுக்கு ஒரு லெவல் தெரியுது. சமுத்திரத்தை பாருங்கள், நீங்க கரையிலிருந்து பார்க்கும்போது அத்தம் தெரிகிறது போல இருக்கும். ஆனால் அது நடுக்கடல் கூட இல்லை. நமக்கு நம்ம ஒன்ன பார்த்துட்டு இவ்வளவுதான் நினைக்கிறோம். இல்லை, அவருடைய நினைவுகள் அவருடைய வழிகள் நமக்கு தெரியாது. குருடரை அவர் எப்படி நடத்துறாரா? அறியாத வழியில நடத்துறார். கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தையை மனசுல வச்சுக்கோங்க. நம்ம கடந்து வந்த பாதையை திரும்பி பாருங்க. ஆமென். வாக்குத்தத்தம் பொதுவாக கொடுக்கப்பட்டாலும் ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையோடு வசனத்தை வைத்து பார்க்க பழக வேண்டும். அப்படி என்றால் மாத்திரமே இந்த வசனம் நம்முடைய இருதயத்தின் ஆழத்திலே விழும். ஆமென். என் வாழ்க்கையோடு அப்படித்தான் பார்க்கணும். ஆண்டவர் எப்படி நடத்தினார் என் வாழ்க்கையில? ஒடுக்கப்பட்டேனா, சிறுமைப்படுத்தப்பட்டேனா, என் வாய்ஸ் செல்லாமல் போச்சுதா? ஆமென். உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன், கொஞ்சம் கொஞ்சம் உன்னை கீழே இறக்கி வச்சேன். இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். இனி உன்னை சத்துருவுக்கு அவர் செய்கிறதை அதே வசனத்தில் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், அவர்கள் சம்பூர்ணமடைந்து அநேகராயிருந்தாலும் அறுப்புண்டு போவார்கள், அவன் ஒளிந்து போவான்.
ஆமென். அவன் ஒளிந்து போவான். உன்னை எழும்ப விடாதபடி, உன்னை சுதந்திரிக்க விடாதபடி, உன்னை வாழ விடாதபடிக்கு, அவன் உன்னை ஆமென் ஒரு ஜெயத்தை காண விடாதபடிக்கு அவன் தடையாய் நின்ற, எதிராய் நின்ற சத்துரு அவன் அநேகராய் இருந்தாலும், அவன் சம்பூர்ணம் அடைந்திருந்தாலும் அவன் அறுப்புண்டு போவான், அவன் ஒளிந்து போவான். உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன், இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதனுடைய 15வது வசனத்துல, உன்னுடைய பின்னாட்களில் உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு உன்னை சிறுமைப்படுத்தி உன்னை சோதித்து கொள்ளிவாய் சர்ப்பங்களும் தேள்களும் தண்ணீர் இல்லாத வறட்சியும் உள்ள பயங்கரமான பெரிய வனாந்திர வழியாய் உன்னை அழைத்து வந்தவரும். எப்படி சிறுமைப்படுத்துறார் தெரியுமா? பயங்கரமான சோதனைக்கு உட்படுத்தி, சோதனைக்கு உட்படுத்தி வனாந்திரத்தில் நடத்தி பசியினால் வருத்தி. இது போதாத ஆண்டவரே, நமக்கு கேட்கணும்னு தான் தோணுது. சோதனைக்கு உட்படுத்தி உன்னை உபத்திரவத்தின் குகையிலே தெரிந்தெடுத்தேன். உபத்திரவத்தின் குகையில தூக்கி போட்டது யாரு? சோதனைக்கு உட்படுத்தி, ஏ நீ எங்க போற, இங்க வா, தூக்கி உள்ள போட்டு சோதனைக்கு உட்படுத்தி. நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும், காட்டுல இருக்கும்போது சிங்கம் பிரச்சனை ஒரு விசைதான் வந்தது, கரடி பிரச்சனை ஒரே ஒரு விசைதான் வந்தது. ஆனா வெளியே வந்ததுக்கு அப்புறம் சவுல் பிரச்சனை தொடர்ந்து கொண்டே இருந்தது. பிரச்சனை பல வடிவிலே வந்தது. அது மாமனார் வடிவிலே வந்தது, மகன் வடிவிலே வந்தது, மகள் மனைவி வடிவிலே வந்தது, பெலிஸ்தியன் வடிவிலே வந்தது, அமலேக்கியன் வடிவிலே வந்தது. ஷேப் மாறிட்டே இருக்கும். பிரச்சனை பிரச்சனை தான். ஆமென். நேத்து தலைவலி, இன்னைக்கு கழுத்து வலி, அவ்வளவுதான். வலி இருக்கு. நேத்து தலையில இருந்து இன்னைக்கு கழுத்துல இருந்து. ஆமென். சோதனைக்கு உட்படுத்தி. ஏன் இந்த வசனம் ஆரம்பிக்கும் போதே கர்த்தர் சொல்ற, உன்னுடைய பின்னாட்களில், உன்னுடைய பின்னாட்களில், உன்னுடைய பின்னாட்களில் உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு. அப்போ தேவன் தேவ பிள்ளைகளை சிறுமைப்படுத்த அனுமதிக்கிறது நன்மை செய்ய மட்டுமே.
அதே வசனத்துல இன்னொரு வார்த்தையை பாருங்க. கொள்ளிவாய் சர்ப்பங்கள், தேள்கள், தண்ணீர் இல்லாத பயங்கரமான பெரிய வனாந்திரத்து வழியாய். அடுத்த வார்த்தை, உன்னை அழைத்து வந்தவரும். அடுத்த வார்த்தை கவனிங்க, உனக்காக பாறையான கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட பண்ணினவரும். உனக்காக. எல்லாரும் சொல்லுங்க, எனக்காக, எனக்காக, எனக்காக. அந்த இடத்துல இந்த ஜனங்க போகலைன்னா அங்க என்ன இல்லை? தண்ணீர் இல்லை. ஆண்டவர் அங்க அற்புதம் செஞ்சதே யாருக்காக? அவரால் நடத்தப்பட்ட ஜனங்களுக்கு. எனக்கென்று ஒரு அற்புதம் தேவன் செய்கிறதுனால ஏசாயா 43வது அதிகாரத்துல இதே சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. அது இன்னும் அழகா எழுதப்பட்டிருக்கிறது. அதனுடைய 20வது வசனத்தை பாருங்கள். நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்துக்கு வனாந்திரத்திலே தண்ணீர்களையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவதினால் காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் என்னை. அப்போ எனக்கென்று தேவன் ஒண்ணு செய்யறதுனால வேற சில உயிரினங்கள் அதுல ஆமென் வாழ போகிறது. வேற சிலருக்கு அது நன்மையாய் மாற போகிறது. என்ன ஆண்டவரே இப்படி நடத்துறீங்க, உன்னை நான் இதுல கொண்டு வர்றதுனால உனக்கென்று நான் சிலது செய்யறேன் பாரு, அதனால இந்த பாதையில பயணிக்கிற அநேகர் வாழ்வடைய போறாங்க, அநேகருக்கு அது நன்மையாய் மாற போகிறது. நம்புறவங்க மாத்திரம் கரங்களை தட்டி, உனக்காக, உனக்காக, ஆமென், உனக்காக. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகாரின் கண்களை கர்த்தர் திறந்தார். கண்களை திறந்தார். கண்களை திறந்தார். ஊற்று ஆல்ரெடி திறந்துட்டார். ஆனா இஸ்ரவேலுக்கு கண்ணுக்கு முன்னாடி ஒவ்வொன்னா ஓபன் பண்றார். இஸ்ரவேல் ஜனங்கள் வர்றதுக்கு முன்னாடி சிவந்த சமுத்திரத்தை ஆண்டவரால் ஓபன் பண்ண முடியுமா முடியாதா? முடியும். ஆகாருக்கும் ஆபிரகாமின் சந்ததிக்கும் வித்தியாசம் உண்டு. சிலர்லாம் போகும்போது எங்கெல்லாம் ஓபன் பண்ணி இருக்கும். ஆனா இவங்களெல்லாம் கண்ணுக்கு முன்னாடி தான் அப்படி பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு ஓப்பன் ஆகும். புரண்டு ஓடுகிற யோர்தான் பார்த்துட்டே இருக்கும்போது ஓப்பன் ஆகும். எரிகோ பார்த்துட்டே இருக்கும்போது உடையும். ஆமே. கண்மலை பார்த்துட்டே இருக்கும்போது தண்ணி வரும். எல்லாம் கண்ணுக்கு முன்னாடி. ஆமே. ஆண்டவரே, இப்படி ஒரு நன்மை, இப்படி ஒரு அதிசயம், ஒரு பாறை அடிச்சு இப்படி ஒரு நன்மையை நீங்க எனக்கு கொடுக்கறதுக்கு பதில் தண்ணீர் உள்ள இடத்துல என்னை கொண்டு போயிருக்க வேண்டியதானே கேட்ட ஆண்டவர் சொல்லுவார், நான் உனக்கு செய்யறதுனால இன்னும் அநேகர் பயன்படுவாங்க. அப்படி அநேகர் பயன்படும் போது நீ ஆசீர்வாதமாய் மாறிடுவப்பா. ஹல்லேலூயா. நீ ஆசீர்வாதமா மாறிடுவ. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது எனக்கு தேவன் செய்ய போகிற ஒரு அதிசயத்தினால நான் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறப்போகிறேன். ஆமென். உனக்காக உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன், இனி உன்னை சிறுமைப்படுத்த மாட்டேன்.